நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நண்பர் நமக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது என்னென்னா, இப்போது இந்த மழைகள் ஒவ்வொரு இடத்துலையும் மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கடுமையான மழைப்பொழிவும் ஒரு சில மாவட்டங்களில் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே சீலிங்க்கு உள்ளே வந்து அந்த ஃபேன் பாயிண்டில் மற்றும் இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர் பைப் லைன் மூலமாகவே, எலக்ட்ரிக்கல் லைன் மூலமாகவே தண்ணீர் வருது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. நண்பர்களே, இதுக்குண்டான நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். மேலே வந்து ரூஃபிங்கில் கிராக் பண்ணுறது, சைடு கிராக்கை எப்படி ஃபில் பண்ணுறது, இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங், இந்த மாதிரி நிறைய வீடியோஸை நம்ம இதில் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சடனாக ஒரு கேள்வி கேட்டதுனால அவருக்கு இதே பதில் தான் சொல்கிறோம். முதல்ல மொட்டை மாடி தளம் முழுக்க நம்ம லேமினேட் பண்ண மாதிரி எங்கெல்லாம் அந்த ஒரு சில மொட்டை மாடியில் டைல்ஸ் போட்டிருப்பாங்க, அந்த டைல்ஸில் கொஞ்சம் விரிசல் இருந்தால் கூட அந்த விரிசல் வழியாக தண்ணீர் ட்ராவல் ஆகுங்க. அது எங்கெல்லாம் போயிட்டே இருக்கும், ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்கும். அது எந்த இடத்துல அதுக்கு ஒரு கிராக்கோ ஏதோ சீலிங்கில் ஏதோ ஒரு டேமேஜ் இருந்தது அப்படின்னா அந்த தண்ணி அது வழியாக இறங்கி சீலிங்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது முழுக்க முழுக்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம மொட்டை மாடியில் அந்த கைப்பிடி செவுரிலேருந்து அப்படியே சைடாக இறக்கி ஃப்ளோர் வரைக்கும் கொண்டு போய் மீண்டும் கைப்பிடி செவுர் மேலே ஏற்றி அதை ஃபுல்லாக லேமினேட் பண்ண மாதிரி நம்ம க்ரௌட்டிங் கொடுத்துக்கிறது தான் இப்போதைக்கு அந்த பிரச்சனையை நம்ம அணுக முடியும் நம்மளே. அந்த மழைக்காலத்தில் இப்போ நம்ம போய் கிரைண்ட் பண்ணி கற்று போட்டு கட் பண்ணி எடுத்து இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து மழைகள் தொடர்ந்து வர்றதுனால நம்ம இதை பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரே வழி, ஒரு 2 நாள் தொடர்ச்சியாக வெயில் அடிக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரியான வேலைகளை பண்ணலாம். இதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம டியூலக்ஸில் அந்த வந்து நம்ம ப்ரைமர், பேஸ் கோட் ப்ரைமரை வந்து சாலிடாக ஒரு கோட் அடிக்கணுங்க. அதாவது தண்ணீர் வந்து ஒரு இப்போ 10 லிட்டருக்கு 1 லிட்டர் மட்டும் தண்ணீர் இந்த லெவலில் நம்ம கலந்து ஃபஸ்ட்டு கோட்டை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே மெட்டீரியல் தான் கூல் கோட்டாக செயல்படுங்க. அதுக்கு வந்து அதை வந்து டைரெக்டாக நம்ம தண்ணீரே மிக்ஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு கோட் ஃபுல்லாக நம்ம அடிக்கணும். அடித்து 2 அல்லது 3 மணி நேரம் அல்லது 5 மணி நேரம் கழிச்சோடனே திரும்பவும் செகண்ட் கோட் ஆரம்பிக்கணுங்க. செகண்ட் கோட் ஆரம்பிச்சுட்டு இது என்ன அப்படின்னா, விடிய காலம் அதிகாலையில் தான் அடிக்கணும். அதாவது ஒரு 6 மணிக்கு மேலே தான் நம்ம அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபுல் வெயிலில் அடிச்சிங்க அப்படின்னாக்கும் அந்த வெயிலுக்கு வந்து அது ட்ரெஸ்ஸில் பிடிச்சிருக்கும், சரியாக ப்ராசஸிங் நடக்காது. அப்போது இதை 6 மணிக்கு மேலே நம்ம அந்த ஒர்க் செய்யும்போது கொஞ்சம் இள வெயிலாக இருக்கும், நமக்கும் ப்ரெஷ்ஷில் நல்லா வாட்டர் வரும். செகண்ட் கோட் தேர்ட் கோட்டுக்கெலாம் வெயில் அடித்தாலும் தப்பு இல்லை, அது வந்து மெர்ஜ் ஆகிக்கும். அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட் கோட்டு பேஸ் கோட்டை அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கோட்டு வந்து நம்ம 11 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அப்புறம் நல்லா காய விட்டுட்டு ஒரு 4 மணி மேலே செகண்ட் கோட்டு நம்ம அப்ளை பண்ணலாம் நண்பர்களே. செகண்ட் கோட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அது பார்த்திங்கன்னா ஒரு முதல்ல வந்து ஃபஸ்ட் கோட் பேஸ் கோட் அடித்தோம். அடுத்து ஃபஸ்ட் கோட்டுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். அதாவது 10 லிட்டருக்கு 1 லிட்டர் வீதம். ரெண்டாவது ஃபைனல் கோட் அடிக்கும்போது அதே ரேஷியோவில் அடிச்சிங்கனாலும் தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக நம்ம போடுறோமோ அது அப்படியே ஃபிலிமாக அதில் ஃபார்ம் ஆகிக்கும் நண்பர்களே. இந்த மாதிரி மொட்டை மாடி ஃபுல்லாக கை பிடிச்சவர் எல்லாம் அடிச்சு விட்டீங்க. இதை அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு மழை, அதாவது அதிகபட்சம் ஒரு நாள் அது மட்டும் மழையே இல்லாமல் அப்படியே அந்த வெயில் கூட அடிக்கலைனாலும் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ஒரு காற்றோட்டமாக இருந்தாவே அது நல்லா செட் ஆயிரும். மழை வந்தால் கரைஞ்சிட்டு போயிடும் அப்படிங்கிற பயப்பட தேவையில்லை. அந்த ஒரு நாள் நம்ம பாதுகாத்துட்டோம்னா போதும். அதுக்கடுத்து நமக்கு இந்த பிரச்சனை வராது. பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இது வரைக்கும் பார்க்காத புது நண்பர்களாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு முறை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.